இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை அப்போஸ்தலர் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை பற்றும் விசுவாசம் இவனை பலப்படுத்திற்று. தாயின் வயிற்றில் சப்பானியாய் பிறந்த ஒரு மனிதனை நாடோறும் தேவாலயத்தின் அலங்கார வாசலிலே சுமந்து கொண்டு வந்து வைப்பார்கள். அவன் வருகிறவர்கள் போகிற இடத்திலே பிச்சை கேட்டுக் கொண்டிருந்தான். அந்த வேளையிலே 9ஆம் மணி வேளையிலே பேதுருவும் யோவானும் வருகிறார்கள். அவன் அவர்களை நோக்கி பார்த்து பிச்சை கேட்ட மாத்திரத்தில் பேதுரு சொல்லுகிறார், எங்களிடத்தில் பொன்னும் வெள்ளியும் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன் என்று சொல்லி நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினாலே எழுந்து நட என்று சொன்ன மாத்திரத்திலே அவனுடைய கால்களும் கரடுகளும் பலன் கொண்டது. அவன் குதித்தெழுந்து நின்று நடந்தான். குதித்து தேவனை துதித்துக் கொண்டு அவர்களோட உடனே கூட தேவாலயத்திற்கு போனான். இந்த வார்த்தையை நாம் மிக அழகாக அறிந்திருக்கிறோம். தாயின் வயிற்றில் சப்பானியாய் பிறந்த அந்த மனிதனுக்கு இயேசு கிறிஸ்து பலத்த அற்புதங்களை செய்தார். இதை குறித்து பேதுரு சொல்லுகின்ற பொழுது, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை பற்றும் விசுவாசத்தினாலே இவனுடைய சரீரம் பலன் கொண்டது, இவனுக்குள்ளே பலத்த அற்புதம் நடந்தது. சப்பானியாய் பிறந்த இவன் ஒரு பூரணப்பட்ட மனிதனாய் எழுந்து நடந்து குதித்து ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறான். வேதம் சொல்லுகிறது, விசுவாசிக்கிறவர்களால் எல்லாம் கூடும். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். தம்மை தேடுகிறவர்களுக்கு அவர் பலன் அளிக்கிறார் என்று சொல்லி நாம் விசுவாசிக்க வேண்டும் என்பதை குறித்து தேவ வார்த்தை மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ ஒரு குறிப்பிட்ட காரியத்திற்காக, ஒரு குறிப்பிட்ட அற்புதத்திற்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒரு மனிதனாய், ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒரு குடும்பமாய், ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒரு பெற்றோராய் நீங்கள் காணப்படுகிறீர்கள். கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை பார்த்து சொல்கிறார், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை நீங்கள் முழு இருதயத்தோடு கூட விசுவாசிக்கின்ற பொழுது ஆண்டவர் உங்கள் விண்ணப்பத்தை கேட்டு பலத்த அற்புதங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். அவர் மரித்தவர்களை உயிரோடு கூட எழுப்பி இருக்கிறார். சப்பானிகளை நடக்க பண்ணி இருக்கிறார். குருடர்களை பார்வையடைய செய்திருக்கிறார். செவிடர்களை கேட்கும்படியாய் செய்திருக்கிறார். இயேசுவாலே எல்லாம் கூடும். எனவே நீங்கள் மிகுந்த விசுவாசத்தோடு கூட கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை பற்றும் விசுவாசத்தினாலே நீங்கள் இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூப்பிடுங்கள். அவர் உங்கள் நடுவிலே பெரிய அற்புதங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். அவர் செய்கின்ற அற்புதத்தை கண்டு உங்கள் இருதயம் பூரிக்கும் என்று கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார். விசுவாசத்தோடு கூட இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்ப்போம். அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் பிரமிக்கத்தக்கதான ஆச்சரியப்படக்கூடிய அதிசயங்களையும் உங்கள் நடுவிலே செய்வாராக. ஆமீன், ஆமீன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். யாரெல்லாம் உம்மை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார்களோ அந்த விசுவாசத்திலே பலப்பட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை பற்றும் விசுவாசத்தினாலே அற்புதங்களையும் அதிசயங்களையும் சுதந்திரத்துக் கொள்ள கிருபை தாரும். கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே அற்புதம் நடக்கட்டும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென்.